Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம கூட யார் இருக்காங்க அப்படின்னா ஜோதிடர் Yaamirukka Bayamen Arun Kumar அவர்கள் தான் இருக்காங்க. வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா. நல்லா இருக்குமா, நல்லா இருக்கேன்.
Super sir. குரு அப்படின்னு சொன்னாலே பொதுவாக எல்லாருமே சொல்லுவாங்க, குரு வந்து ரொம்ப மென்மையானவர், சோதிக்க மாட்டார், அவ்வளவும் அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த குரு பயிற்சியிலேயே வந்து குரு அதிசார பயிற்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயிற்சி நடக்க போகுது. அந்த பயிற்சி எப்படி இருக்க போகுது எல்லாருக்கும் அப்படின்றத தாண்டி அந்த பயிற்சின்னா என்னன்னே நிறைய பேருக்கு தெரியாம இருக்கு இல்லையா? ஸோ குரு அதிசார பயிற்சின்னா என்ன சார்?
ஸோ நவகிரகங்களில் மிக முக்கியமான கிரகமாக பார்க்கப்படக்கூடியது குரு பகவானுடைய பெயர்ச்சின்னு சொல்லலாம்.
ஆமா,
ஸோ பொதுவாகவே குரு பெயர்ச்சி அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா வாழ்க்கையில் நல்ல காரியங்களை எதை தொடங்கணும்னாலும் அந்த குரு பலனை வச்சு ஆரம்பிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. ஸோ குரு அப்படின்றவர் வந்து முழுமையான சுபத்துவம் வாய்ந்த கிரகம்னு நம்ம கேள்விப்பட்டிருப்போம்.
கண்டிப்பா. ம்
ஸோ இந்த குரு வந்து பொதுவாகவே நவகிரகங்களில் இந்த குரு வந்து வக்கரத்துலேயும் போவார், அதிசாரத்துலேயும் போகக்கூடிய நிகழ்வு இயற்கையாகவே நடக்கும்.
ம் ஆமா.
சமீபத்தில் கூட சனியினுடைய வக்கர பயிற்சியை நம்ம பார்த்துருப்போம். ஸோ வக்கரன்றது ஒரு கிரகம் தன்னுடைய இயக்கத்திலிருந்து பின்னோக்கி அந்த ரெட்ரோகிரேட்டாக பின்னாடி வர்றதுன்னு சொல்லுவாங்க. அதிசாரம் அப்படின்றது கொஞ்சம் ரேபிட் ஸ்பீடில் முன்னாடி போயிட்டு சில பலன்களை கொடுத்துட்டு மறுபடியும் ரிவர்ஸில் வர்றதுன்னு சொல்லுவாங்க.
ஓகே.
அந்த அடிப்படையில் தான் வரக்கூடிய அக்டோபர் மாதம் எட்டாம் தேதி குரு பகவானுடைய வக்கர பயிற்சி நடக்கிறதுக்கு இருக்குது. ஸோ இப்போது இருக்கக்கூடிய மிதுன ராசியிலிருந்து வக்கரகதியில் அடுத்து ஒரு எழுபத்தி மூணு நாட்களுக்கு கடகராசிக்கு பயிற்சி ஆகிறார்.
ம் ஓகே.
ஸோ இந்த வக்கர பயிற்சின்றது கொஞ்சம் விசேஷமான பயிற்சி அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு குரு பகவான் தன்னுடைய உச்ச வீட்டை வந்து தொட போறார். ஸோ உச்ச வீட்டுக்கு குரு பகவான் வரும்பொழுது நிச்சயமா அவருடைய தாண்டவம் என்பது பெருசாகவே இருக்கும். அதுவும் சுபகிரகம் வந்து ஒரு ஜாதகத்துல உச்சமடையுதுன்னா, சுபகிரகம் உச்சமடையுதுன்னாலே ஸோ எல்லாருக்குமே ஒரு பெரிய ஒரு பொற்காலம்னே இந்த இந்த பீரியடை நம்ம சொல்ல முடியும்.
கண்டிப்பா யோசிச்சு பார்க்க முடியாத அளவுக்கு இருக்கும் இல்லையா?
ஸோ இந்த காலத்தை எல்லாரும் பயன்படுத்திக்கணுன்ற அப்படின்றது தான் என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள்.
கண்டிப்பா சார். எப்பயுமே ஒவ்வொரு குரு பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அப்படின்னு பார்த்தா பார்த்தோம் அப்படின்னா ஏதாவது ஒரு சில ராசிகள் வந்து உச்சத்துல இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சியிலும் ஏதாவது ராசிகள் உச்சத்துல இருக்காங்களா?
ஸோ உச்சம் அப்படின்னு சொல்றதை விட நிச்சயமா சில முக்கியமான ராசிக்காரர்கள் குரு பலனை அனுபவிக்க போறாங்க அப்படின்னு சொல்லுவோம். ஸோ உதாரணத்துக்கு நம்ம கிராம பகுதிகள்ன்றதை விட நகர்ப்புறத்தில் தொடங்கி ஒரு ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் தொடங்கணும்னா ஒரு அஸ்ட்ராலஜிட்ட போய் கேட்கும்போது அவங்க சொல்கிற ஒரு வார்த்தை, குரு பலன் வரட்டும் கல்யாணம் பண்ணலாம், குரு பலன் வரட்டும் நீங்கள் வேலைக்கு அப்ளை பண்ணுங்க, குரு பலன் வந்த பிறகு வீடு கட்டுங்கன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி சில முக்கியமான ராசிக்காரர்களுக்கு குருவினுடைய பூரண பலன் வரப்போகுது. ஸோ விசேஷமான பலன்களை பார்க்கக்கூடிய ராசின்னா ஸோ பொதுவாகவே குரு பலனை அனுபவிக்கக்கூடிய ராசின்னு சொல்லி சில குறிப்பிட்ட ராசிக்காரர்கள் இருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய நல்ல பலன்களை தரக்கூடிய அடிப்படையில் இந்த அதிசார குரு பெயர்ச்சி அமைய போகுதுன்னு நான் சொல்லுவேன்.
கண்டிப்பா சார். நீங்க அஞ்சு ராசிகள்னு சொன்னதும் மத்த ஏழு ராசிக்காரர்களும் ஐயோ நமக்கு ஏதாவது நடந்துருமோ அப்படிங்கிற பயத்துல இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ ஆக்சுவலி என்னன்னா அந்த மாதிரி அவங்க பயப்படணுன்ற அவசியம் கிடையாது.
உம்
ஸோ பொதுவாகவே குரு பகவான் இருக்கக்கூடிய இடத்தை விட பார்க்கக்கூடிய இடத்துக்கு ஒரு மிகப்பெரிய பலம் அப்படின்னு நம்ம எல்லா ஜோதிட சாஸ்திரத்திலையும் கேள்விப்பட்டிருப்போம். ஸோ குரு ஒரு வீட்டுக்கு வர்றாருன்னா அவர் பார்க்கக்கூடிய பார்வை, அதான் காரிக்கு மூணு ஏழு பத்துனி, கனகனுக்கு அஞ்சு ஏழு ஒம்போதுன்னு சொல்லுவாங்க. ஸோ கனகன் அப்படின்னா ஜோதிடத்துல குரு. அஞ்சாவது பார்வை, ஏழாவது பார்வை, ஒன்பதாவது பார்வையா மூணு பார்வையை குரு பார்ப்பாரு. ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் இந்த மூன்று பார்வை என்பது நிச்சயமாக விசேஷ பலன்களை தரும். அதுவும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி கடகராசியில உச்சமா வர்றதுனால, உச்சம் இந்த சென்ஸ் உங்க பையில ஒரு ஒரு லட்ச ரூபா இருந்துச்சுன்னா அள்ளி கொடுப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி இந்த குரு தன்னுடைய உச்ச வீட்டுக்கு வரும்பொழுது முழு பலத்தோடு அமரும் பொழுது நிச்சயமாக பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அவர் பார்க்கக்கூடிய இடத்தை பொறுத்து பலன்களை அள்ளி வழங்க காத்திருக்காரு. அதுல ஒரு அஞ்சு பேர், ஏய் நான் எனக்கு தான்டா ரொம்ப நிறைய கொடுப்பாரு, இவர் எனக்கு சொந்தக்காரு அப்படின்னு சொல்லி நம்ம ஊர்ல எல்லாம் ரிலேட்டிவ் வந்துட்டாங்கன்னா நம்ம ஒரு ஒரு சொல்லுவோம் இல்லையா ஒரு சந்தோஷத்துல, அந்த மாதிரி அந்த ஒரு அஞ்சு ராசிக்காரர்கள் கண்டிப்பா இருக்கிறார்கள் இந்த குரு அதிசார பயிற்சியில.
கண்டிப்பா நீங்க சொன்ன உடனே எல்லாரும் நினைச்சிருப்பாங்க அந்த அஞ்சு ராசிக்காரர்கள்ல நம்ம ராசி இருந்துடக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு. சோ ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலன்கள் இந்த அதிசார குரு பெயர்ச்சி கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். மீன ராசிக்காரர்கள் எப்படா வரும் எங்க ராசி அப்படின்னு காத்துக்கிட்டு இருப்பாங்க. இந்த அதிசார குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது மீன ராசிக்கு?
ஸோ வழி நிறைஞ்ச வாழ்க்கையோட கடந்த ஒரு மூன்று வருட காலத்தை கடந்து வந்தது மீனராசிக்காரர்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். ஏழரை சனி ஆரம்பிச்சதுலேருந்து ஏதாவது ஒரு சில அழுத்தங்களும் நெரு நெருக்கடிகளும் நெருடல்களும் அவங்க வாழ்க்கையில அனுபவிச்சுட்டே வந்தாங்க. ஸோ கடந்த குரு பெயர்ச்சி நாலாம் இடத்துல வந்தார். நாலாவது இடம் ரொம்ப கெட்ட இடம்னு சொல்ல முடியாது. குரு மறைஞ்சிருந்ததை விட ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் கடந்த ஒரு நாலு மாதம் மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில கேட்டால் அலைச்சலாக தான் வாழ்ந்தோம்னு தான் சொல்லுவாங்க. எதுலையும் ஒரு இடத்துல ஸ்டெபிலிட்டியாக இருந்தோம்னு சொல்ல முடியாமல் தான் தவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அந்த ஏழரை சனியோட பெரிய வலிகளையும் பெரிய தாக்கத்தையும் குறைக்கிறதுக்காகவே அதிசார குரு பெயர்ச்சி அஞ்சாவது இடத்துல வரார்.
ஒரு வரமா வந்திருக்கு.
எஸ், அதில் முக்கியமாக சொல்லணும்னா நம்ம இந்த பன்னெண்டு ராசியில இந்த அதிசார குரு பெயர்ச்சியில முக்கிய பலன்கள் பார்க்கப்படக்கூடிய ராசிகள்ல முதன்மையாக இருக்கக்கூடியது மீன ராசியும் ஒன்று. ஏன்னா அஞ்சுல குரு வர்றதுன்றது ஒரு பன்னெண்டு வருஷத்துக்கு பிறகு உச்சம் பெற்ற குரு பஞ்சமஸ்தானத்துல வரும். அஞ்சாம் இடம் ஒரு ஜாதகனுக்கு பூர்வ புண்ணியத்தை குறிக்கக்கூடியதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அவர்கள் செய்த புண்ணிய பலன்கள் அத்தனைக்குமான பலன்களை சத்தியமாக அவர்கள் நல்ல பலன்களாக அனுபவிப்பார்கள். மீனராசியை நீங்க யாரை கேட்டாலும் கடந்த மூணு வருஷன்றதை விட கிட்டத்தட்ட பாஸ்ட் ஒரு அஞ்சு வருட வாழ்க்கை என்பது மிகுந்த வழி நிறைஞ்சதாகத்தான் அவர்களுக்கு அமைஞ்சதை தவிர பெரிய சந்தோஷத்தை கொடுத்தது இல்லை. எப்படி வாழ்ந்தாங்க தெரியுமா, நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, எவ்வளோ சந்தோஷத்தை இருந்தேன் தெரியுமா, எனக்கு வழி தெரியாது, கஷ்டம் தெரியாது, சோகம் தெரியாது, துக்கம் தெரியாம நான் வளர்ந்தேன், இது நானா அப்படின்னு கேள்வி கேட்டு அழுகக்கூடிய மீனராசிக்காரர்கள் பல பேர் அனுபவத்துல பார்த்து. அப்ப அந்த வழிகள் எல்லாத்தையும் மாற்றக்கூடிய அடிப்படையில கடவுள் புண்ணியத்துல அவங்களுக்கு ஒரு மறுமலர்ச்சி, ஒரு மறுபிறப்பு, ஒரு புதிய எழுச்சியை கொடுக்கக்கூடிய அடிப்படையில் இந்த குரு பெயர்ச்சி அமைஞ்சே தீரும். அதிசார குரு பெயர்ச்சி அவங்களுக்கு ஒரு ஒரு வரமான காலம்னு நான் சொல்லுவேன். அஞ்சுல குரு வராருங்க. அஞ்சுல குரு வரும்பொழுது தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடிய காலம். இதுதான் செய்யணும், இதுதான் செய்யக்கூடாதுன்னா இல்லை. கண்ணை மூடிக்கிட்டு நீங்க எதை வேணாலும் பண்ணுங்க.
எதை வேணா தொட்டுட்டு போங்க.
நல்ல விஷயம் நினைக்கிற எதை செய்தாலும் நிச்சயமாக கடவுள் உங்களுக்கு நல்ல பலனை இந்த குரு பெயர்ச்சியில் கொடுத்தே தீருவார். இதுவரைக்கும் பார்க்காத சந்தோஷத்தையும் பெரிய ஒரு மனநிறைவையும் பெரிய மன நிம்மதியையும் இந்த குரு தரப்போறார். ஏன்னா அப்படிப்பட்ட விசேஷமான குரு பெயர்ச்சி மீனராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி. ஏன்னா ராசிநாதனே உச்சமடைகிறார்.
கண்டிப்பா.
ராசிநாதன் உச்சமடையக்கூடிய காலம் என்பது எண்ணம், உடம்பு, சிந்தனை, செயல், முயற்சி, தன்னை சுத்தி இருக்கக்கூடிய சரௌண்டிங்ஸ், தான் இருக்கக்கூடிய இடம் அத்தனையும் புனிதமாக மாறும். எப்படி ஒரு ராத்திரியில ஒரு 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 குடிசையில் வாழக்கூடியவர்களை அவர் கனவு கண்டு ஒரு கோபுரத்துல கொண்டு போய் உட்கார வச்சா எப்படி அவங்களுடைய வாழ்க்கை இருக்குமோ அந்த மாதிரி விடை தெரியாத பல கேள்விகளுக்கு விடையை தரக்கூடிய ஒரு அதிசார குரு பெயர்ச்சி தான். ரொம்ப ரேப்பிட்டா வந்து போக போறார். ஏன்னா அடுத்து வரக்கூடிய காலகட்டம் என்பது ஏழரை சனியினுடைய காலம். ஜென்ம சனியாக அவங்களுக்கு வாக்கியப்படி ஆரம்பிக்க போகுது. அந்த ஜென்ம சனிக்கு முன்ன மழை வரப்போகுதுங்க. அந்த மழைக்கு முன்னாடி இந்த வாய்க்காலில் இருக்கக்கூடிய களைகளை நான் எடுத்துட்டு உங்களுக்கு தூர்வாரி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி அந்த குரு கடவுளாக நினைத்து ஜென்ம சனி வருவதற்கு முன்பாகவே உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல சிக்கல்களுக்கு தீர்வு தரப்போறேன் அப்படின்னு தான் இந்த அதிசாரத்துல குரு வராரு. ஸோ அப்போ மீனராசிக்காரர்களுக்கு ஒரு ஒரு அற்புதமான காலம் இந்த காலம்.
ரொம்ப வாழ்க்கையை அழகா மாத்த போகுதுன்னு நினைக்கிறேன் நீங்க சொல்றதை கேட்கும் போதே. இப்போ அஞ்சாம் வீட்டை பாக்குறாங்க அப்படின்னு சொன்னீங்க, வேற என்னென்ன வீட்டை பாக்குறாரு குரு?
ஸோ குரு அஞ்சாவது இடத்துக்கு வராரு. அஞ்சாவது இடத்துல இருந்து வரக்கூடிய குரு பகவான் அவருடைய முதல் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார். ஒன்பதாவது இடம் அப்படின்றது ஒரு ஜாதகனுக்கு பாக்கியஸ்தானம். இந்த பாக்கியம்ன்றது எப்படின்னா, ஒரு திடீர்னு ஏதாவது ஒரு சுபகாரியம் நடக்கும். அந்த திடீர் யோகம் கிடைக்கலாம், திடீர்னு அதிர்ஷ்டம் அடிக்கலாம், பணவரவு வரலாம், சுப செய்திகள் வரலாம், புதிய முயற்சிகள். நம்ம யோகம் அதிர்ஷ்டம் அப்படின்னு நினைக்கும் பொழுது எல்லாத்தையுமே பெரும்பாலும் எல்லாரும் ரிலேட் பண்றது காசு, பணம், செல்வம் அப்படின்னு நினைக்கிறோம்.
காசுதான்.
அது கிடையாதுங்க யோகம். யோகம் என்பது என்னன்னா, நீங்க வாழ்க்கையில வலியோட ஓடுவீங்க இல்லையா, அந்த நேரத்துல ஒரு ஒரு உங்க கையை பிடிச்சி சொல்றது கூட ஆறுதல் யாருமே இல்லையே, அல்லது ஒரு கேள்வி நமக்கு பதிலே தெரியாம நம்ம ஓடிக்கிட்டு இருக்கோமே, அல்லது ஒரு பெரிய சிக்கல்ல மாட்டிக்கிட்டு அந்த சிக்கல்ல யாருடா நம்மளை கைட் பண்ணி அந்த பிரச்சனையில இருந்து கொண்டு வருவாங்கன்னு தெரியாம இருந்தது. அது சாதாரண சாமானியனுடைய பிரச்சனை தொடங்கி மிகப்பெரிய தொழிலதிபர்களுடைய பிரச்சனைகள் உட்பட சேர்த்தே சொல்றேன். அப்ப அந்த பிரச்சனைகள்ல இருக்கக்கூடிய சிக்கல்கள்ல இருந்து காப்பாற்றுவதற்கு கடவுள் ஒரு பெரிய நல்லதை தருவார். What ever it is, உங்க வாழ்க்கையில நீங்க எந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணாலும் சரி, இது எனக்கு ஒரு சிக்கலா இருக்கு, இது எனக்கு பிரச்சனையா இருக்கு, இது எனக்கு ஒரு நெருக்கடியா இருக்குன்னு நீங்க எதை நினைக்கிறீங்களோ மீனராசிக்காரர்கள் சத்தியமாக அந்த பிரச்சனையிலிருந்து ஆண்டவன் உங்களை காப்பாற்றுவான்.
எதுவா இருந்தா என்ன,
உங்களுக்கு ஒரு பெரிய கைடன்ஸ் கிடைக்கும்.
கவலையே படாதீங்க.
இந்த பீரியட்ல நீங்கள் நினைத்து பார்த்திராத ஒரு பெரிய வெற்றியை கடவுள் கொடுப்பார். அந்த ஒரு பீரியடா இருக்கு. அதுதான் உங்களுக்கு ஒரு யோகமாக அமையும். ச்சே, இதெல்லாம் நடக்குன்னே நான் நினைச்சு பார்க்கலப்பா, எனக்கு கடவுள் இதை நடத்தி கொடுத்துட்டாரு, இந்த விஷயங்கள்லாம் எனக்கு வரும்னு நான் நினைக்கலப்பா, எனக்கு தானா வந்துருச்சு, இவ்வளவு பெரிய கடனை நான் எப்படி அடைப்பேன்னு நினைக்கவே இல்லை, எனக்கு கடவுளா பார்த்தா அவர் எனக்கு வேலை செய்யற இடத்துல பத்தாயிரம் கொடுக்கணும்பா, முப்பதாயிரம் ரூபா கொடுத்து பாப்பாவுக்கு நீ கல்யாண செலவு பார்த்துக்க அப்படின்னு சொன்னாருன்னா நிறைய கேள்விப்படுறேன் இல்லையா. ஸோ இதுதான் யோகம்னு நான் நினைக்கிறேன். யோகம்னு உடனே கோடியை கொடுக்கணுன்ற அவசியங்கள் கிடையாதுங்க. ஒரு ஒன்றும் இல்லைம்மா, ஒரு பசிக்கு சாப்பாடு இல்லாதவர்களுக்கு நாம் போடக்கூடிய யாசகம் பத்து ரூபாயாக இருந்தாலும் சரிதான், ஒரு டீ குடிக்கும் பொழுது அவங்களுக்கு அதுதான் யோகம்.
தேவையானது கொடுத்தா போதும். கண்டிப்பா சார்.
அப்போ தன்னுடைய தேவையை பொறுத்து அந்த தேவை கிடைக்கலன்னு சொல்லி ஒரு மனுஷன் கஷ்டப்படும் போது அவனுக்கு கிடைக்கிற உதவி இந்த காலத்துல கிடைச்சே தீரும். அப்போ அந்த முதல் பார்வை யோக பலத்தை தரும் மீனராசிக்கு. அதற்கு அடுத்தது ரொம்ப முக்கியமா லாபஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அப்போ ஏழரை சனி ஆரம்பிச்சதுல இருந்து காசு இல்லை, பணம் இல்லை, செலவுக்கு எதுவுமே செய்ய முடியல, எவ்வளவு லட்சம் லட்சமா சம்பாதிச்சா கூட ஒரு ரூபா சேர்க்க முடியல, நல்லதா சம்பாதிக்கிறேன், மாசம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் சம்பாதிக்கிறேன், ஆனா செலவு போயிட்டே இருக்கு.
என்ன பண்றது?
யாரை பாக்குறது? பொண்டாட்டியை பாக்குறதா, பிள்ளைய பாக்குறதா, மாமியாரை பாக்குறதா, மருமகளை பார்க்கறதா, அம்மாவை பார்க்கறதா, இப்படின்னு பல விஷயத்துக்குள்ள மீனராசிக்காரர்கள் போராடிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா மீனராசியை நீங்க யாரை கேட்டாலும் சரிதான், தனக்குன்னு வாழாத ஒரு ராசின்னா மீனராசி தான். ஆமா, எதிர்நீச்சல் போட்டு தண்ணியில ஓடும், கடைசியில யாருக்கும் உணவாகத்தான் போகிறதே தவிர அந்த மீன் வந்து தனக்காக ஒண்ணுமே செஞ்சுக்காது.
மத்தவங்களுக்காகவே வாழ்க்கை முழுசும் வாழ போறாங்க.
நீங்க யோசிச்சு பாருங்க, பார்த்துட்டு இருக்கக்கூடியவர்கள் கமெண்ட்ல கூட சொல்லுவாங்க, இன்ன வரைக்கும் அவங்களுக்காக எதுவும் செஞ்சுக்க மாட்டாங்க. நம்ம போனோம்னா நமக்கு நல்ல துணிமணி எடுத்து கொடுப்பாங்க, வயிறார சாப்பாடு கொடுப்பாங்க, பத்து ரூபா செலவு பண்ணுவாங்க. ஆனால் அவர்கள் ஒரு வேளை சாப்பிட்றது கூட யோசிப்பாங்க, நல்ல ஹோட்டல்ல நல்ல ட்ரெஸ் போடுறதுக்கு யோசிப்பாங்க, இன்னர் கூட வாங்க மாட்டாங்க. அவங்க மனசாட்சிக்கு தெரியும். அடிமாடு போல அவங்க உழைச்சா கூட தனக்குன்னே செய்யாம இருந்தாங்க. ஆனால் கடந்த காலத்துல பொருளாதார ரீதியா இருந்த கஷ்டங்கள் அவங்களுக்கு மாறப்போகுது. கடவுள் புண்ணியத்துல நிறைய பணம் வரும் உங்களுக்கு இந்த பீரியட்ல. பணம் வர்றதுக்குரிய சோர்சஸை கடவுள் கொடுப்பாரு. நீங்க பிஸ்னஸ் பண்ணாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, அல்லது வேற ஏதாவது புதிய விஷயங்கள்ல உங்களுக்கு பணம் வரணும்னு நீங்க விருப்பப்பட்டாலும் சரி, சத்தியமாக அந்த பணம் வந்து தீரும். அதே மாதிரி கடன் சுமைகளை எல்லாத்தையும் அடைச்சிருவீங்க. கடன் வாங்கிட்டேன், அந்த கடனை அடைக்க முடியாம இருக்கேன், ஒரு விஷயத்துல லோன் வாங்கிட்டேன் என்னால கொடுக்க முடியாம இருக்கு, இதெல்லாம் பயமாவே இருந்துகிட்டு இருக்கும் உங்களுக்கு கடந்த காலத்துல.
உம் என்ன பண்ண போறோம்னு தெரியலையே அப்படின்னு.
ஆஹ் அதெல்லாம் நீங்க கவலையப்படாதீங்க. இந்த பீரியட்லாம் ஆண்டவன் உங்களுக்கு பெரிய சந்தோஷத்தை கொடுப்பார். பொருளாதார முன்னேற்றம் வரும். ஒரு சமூகத்துல ஒரு நல்ல அந்தஸ்துக்கு போவீங்க. நிறைய விமர்சனத்துக்குள்ளான ராசி மீனராசி ஏழரை சனி காலகட்டங்கள்ல அந்த விமர்சனங்கள்ல இருந்து நீங்கள் விடுபட்டு மேலே வருவீங்க. புதிய புகழ், புதிய பொறுப்பு, புதிய பதவி, இதெல்லாம் தானா வரப்போகுது. இந்த நாலஞ்சு வருஷத்தெல்லாம் மீனராசிக்காரர்கள் வந்து இழந்த விஷயங்கள்லாம் திருப்பி உங்களுக்கு வரப்போகுது. இழந்ததை விட மூன்று மடங்கு பெரிய இடத்துல உட்காரக்கூடிய அமைப்புகளை கடவுள் தருவார். இந்த பீரியட் பலன் கிடைச்சே தீரும்.
பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைக்க போ
அதன் பிறகு முக்கியமா பார்க்கறது லாஸ்ட் பட் not least என்ற மாதிரி ஒன்பதாம் இடத்து பார்வை ராசியை பார்க்கிறார்.
உம்
இதுதான் பெரிய பலம். தன்னுடைய ராசிநாதன் உச்சமாக இருந்து தன்னுடைய ராசியே பார்க்கும் பட்சத்துல முழுமையான பொட்டன்ஷியலோட பவர் உங்களுக்கு தான் கொடுக்குறாரு. உங்க சொத்து நீ எந்த இடத்துல இருந்தாலும் அதை வித்தா உங்களுக்கு தான் பணம் வருன்ற மாதிரி அந்த குரு எந்த இடத்தில் இருந்தாலும் உச்சம் பெற்ற இடத்தில் இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு தான் அவர் மிகப்பெரிய வலிமையை சேர்ப்பார். ஏன்னா ஓனரே நீங்க தான், மீனராசிக்கு அதிபதி குரு. அப்போ அந்த மீன ராசியை குரு பார்க்கறதுனால உடல் வலிமை பெறும். கடந்த காலகட்டங்களில் கை வலிக்குதுமா, கால் வலிக்குதுமா, சுகர் அதிகமாயிடுச்சுமா, பிபி அதிகமாக இருக்குன்றாங்க டாக்டர், நெஞ்சு படபடன்னு இருக்குதுமா, எனக்கு பயமா இருக்கு, வேற ஏதாவது பிரச்சனை வந்துருமோ பயமா இருக்கு, கண்டிப்பா இருந்திருந்துச்சு.
உம் நிறைய பிரச்சனைகள் உடல் சார்ந்து
ஹார்ட் அட்டாக் வந்துடும் பயந்தேன், கிட்னி போயிடுமான்னு பயந்தேன், வேற ஏதாவது எனக்கு நரம்பு இழுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா நிறைய புலம்பல்களை மீனராசிக்காரர்கள் சொல்ல எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பார்கள் வீட்டில் இருக்கிறவங்க கூட. ஆனா அந்த பிரச்சனை சரியாயிடும். என்னடா அது நேற்றுக்கு செக் பண்ணும்போது சுகர் அதிகமாக இருந்துச்சு, இன்னைக்கு சூப்பரா இருக்கே, நம்ம தெம்பா இருக்குமே, தெளிவா இருக்குமே, உடம்பு வலுவாயிடுச்சு. இந்த நேத் எஸ் போன டெஸ்ட் ரிப்போர்ட்டு டாக்டர்கிட்ட போயிட்டு வந்தோம், இது சரியில்லைன்னாங்க, இந்த ரிப்போர்ட் எடுக்கும்பொழுது எல்லாமும் பாசிட்டிவாக இருக்குது சார் அப்படின்னு சொல்கிறாங்கன்ற மனநிலையை மீனராசிக்கு இந்த அதிசார குரு பெயர்ச்சி சத்தியமாக தரும்.
ஒரு தெம்பும் ஒரு தெளிவும் கிடைக்கும்.
அப்போ ஒரு ஒரே அட்வைஸ் என்னன்னா, புதிய எழுச்சியோடும் புதிய தன்னம்பிக்கையோடும் புதிய தெம்போடும் இவர்கள் வீறுநடை போடக்கூடிய காலம். குடும்பத்தில் அமைதி, சந்தோஷம், தெளிவு, நிம்மதி எல்லாமும் கிடைக்க போகுது. புதிய சொத்து பத்து வாங்குறது, புது நிகழ்ச்சிகளை செய்யறது, புதுசான எந்த செயல்களை தொடங்கணும்னாலும் கண்ணை முடியிட்டு செய்யலாம் இந்த பீரியட்ல.
அதனால சந்தோஷமா இருக்கலாம். உம்
இதை நீங்கள் யாரையும் கேட்கணுன்ற அவசியமே கிடையாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு காலம்.
கண்டிப்பா சார்.
அதே மாதிரி நிறைய வெளியூர் பயணம், வெளிநாடு பயணம் அமைந்தே தீரும். வெளிநாடுகளில் வசிக்கிறவங்களுக்கு பிஆர் அப்ளை பண்ணணும்னு நினைக்கிறாங்களா, சத்தியமாக பண்ணுங்க, கிடைச்சிரும்.
பாஸ்போர்ட் இல்லாதவங்க பாஸ்போர்ட் எடுப்பாங்க. விசா அப்ளை பண்ணி கிடைக்காதவங்களுக்கு விசா கிடைக்கும். ஒரு கண்ட்ரி போகணும்னு நினைச்சவங்கலாம் நாலு கண்ட்ரி சுற்றுறதுக்குரிய வாய்ப்பு மீனராசிக்கு இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தரும். ஏன்னா பன்னெண்டுல சனி, பன்னெண்டுல ராகு. ஸோ அப்போ இந்த பீரியட் எல்லாமும் உங்களுக்கு ஒரு நல்ல பீரியடாக தான் இருக்குது. ஸோ மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பொன்னான காலம், ஒரு பொன்னான தருணம். இந்த காலத்தை அவங்க பயன்படுத்தணுன்றது என்னுடைய ஒரு அன்பு வேண்டுகோள்.
கண்டிப்பா சார், வீரண்டை போடலான்னு சொல்லிட்டோம், பொன்னான காலம்னு சொல்லிட்டோம். இருந்தாலும் கொஞ்சம் கவனமா இருக்கணும்னு ஏதாவது இருக்கும்ல. ஏன்னா எல்லாமே கிடைக்குதுன்னு நினைச்சு ரொம்ப சந்தோஷமா இருந்துட்டனாலும் அதுவும் ஒரு பெரிய பிரச்சனையில கொண்டு போய் முடிஞ்சிரும். ஸோ எந்தெந்த விஷயங்கள்ல கவனமா இருக்கலாம் மீன ராசிக்காரர்கள்?
மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பன்னெண்டுல விரயஸ்தானத்துல சனியும் விரயஸ்தானத்துல ராகு இருக்கிறதுனால செலவுகளை கொஞ்சம் பார்த்து பண்றது நல்லது. இந்த காலகட்டங்களில் ஒரு பக்கம் பொருளாதாரத்துல முன்னேற்றம், பணம் இருக்கு இருக்குன்னு சொன்னாலும் கூட எதுக்காக செலவு பண்றோம், யாருக்கு செலவு பண்றோம், தேவை அறிந்து செலவு பண்றது ரொம்பவே நல்லதுன்னு சொல்லுவேன். ஸோ ஆடம்பர செலவுகளை தவிர்க்கிறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணணும். ஆறுல கேது வந்து உட்கார்ந்துருக்காங்க. ஆறாம் இடம் என்பது எதிரி, சத்துரு, கடன் ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவேன். ஸோ இந்த காலகட்டத்தில் மீனராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் மறைமுகமான எதிர்ப்புகள் ஏற்படக்கூடிய சூழலும் வரும். ஸோ இதில் கொஞ்சம் நம்ம அமைதியாக இருந்துட்டா போதும். ரெண்டாவது, ஆறுல அந்த கேது இருக்கிறதுனால கடன் வாங்குறது கொடுக்குற விஷயங்கள்லாம் வேணாம். ஏற்கனவே ஒரு கடன் இருக்கு, அந்த கடனை அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கி கொடுக்கணும் அப்படின்ற மாதிரியான எண்ணங்கள் வேணாம். ஏற்கனவே கிரெடிட் கார்டில் ஒரு லோன் இருக்குது, அந்த கிரெடிட் கார்டில் இன்னும் திருப்பி நான் ஒரு லோன் போட்டு நான் இன்னொரு பொருள் வாங்கணும்னு நினைக்கிறது வேணாம். இந்த கிரெடிட் கார்டில் டாப் அப் லோன் பண்ணி நான் பண்ணுறேன்றது வேணாம். அதே மாதிரி முன்னாடி சொன்ன மாதிரி இந்த ஆன்லைன் சூதாட்டம் இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஈடுபடுறது வேணாம். ஏன்னா ஆறாம் இடத்தில் கேது பன்னெண்டுல ராகு இருக்கும்பொழுது ஏதாவது ஒரு மாயையை உருவாக்கி நம்மளை சிக்க வைக்கிறதுக்குரிய சில முயற்சிகளை எடுக்கும். ஸோ அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்ற விஷயங்கள் எல்லாமும் அவர்களுக்கு வெற்றி தான்.
கண்டிப்பா சார். என்னென்ன வழிபாடுகள் பண்ணலாம் சார்?
மீனராசிக்காரர்கள் மலையின் மீது இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருக்கோவில் போயிட்டு வழிபடுறது அவங்களுடைய வாழ்க்கைக்கு ஒரு மிக சிறந்த பலன் தரக்கூடியதாக இருக்கும். ஸோ எப்பொழுதெல்லாம் நேரம் கிடைக்கிறதோ அல்லது சஷ்டி திதி அல்லது கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் போயிட்டு ஒரு அறுமுக தீபம், ஆறு தீபத்தை சரவணபவ அப்படின்னு மனசுல நினச்சிக்கிட்டு அந்த ஆறுமுக பெருமானே, முருகப்பெருமானே, ஆறாம் இடத்துல கேது இருக்கு, எதிரி சத்துரு கடன் பிரச்சனையிலிருந்து எங்களை மீட்டு கொண்டு வாங்க, அல்லது அந்த மாதிரியான சிக்கல்கள் எங்களுக்கு வராமல் இருக்கணும்னு சொல்லி மனதார உங்களை நான் பிரார்த்தனை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அந்த அறுமுக நாயகனை இவர்கள் மனதார பிரார்த்தனை பண்ணாலே போதும், அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை இடர்களையும் அந்த முருகப்பெருமான் நிச்சயம் கலை சேர்த்திடுவார். ஸோ மீனராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் தரக்கூடிய ஒரு அற்புதமான அதிசார குரு பெயர்ச்சியாக இந்த பெயர்ச்சி அமைது அப்படின்னு தான் சொல்லணும்.
கண்டிப்பா சார், ரொம்ப அழகா சொன்னீங்க. மாற்றம் நடக்க போது தயாரா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த அதிசார குரு பெயர்ச்சி வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கும் எப்படி எப்படி இருக்க போகுது அப்படின்னு பார்த்தோம். என்னதான் வந்து கஷ்டங்கள் இருந்தாலும் கவலைப்படாதீங்க, நல்லதும் நடக்கும், நிதானமா இருங்க அப்படின்னு ரொம்ப அழகா தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார் அதுக்காக.
ரொம்ப நன்றிமா. ஸோ ரெட்ரோ ஆன்மீகத்தினுடைய வாயிலாக உலகம் முழுக்க பரவி இருக்கக்கூடிய தமிழ் சொந்தங்களுக்கு குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சியை கலைப்பிரியாவோடு சேர்ந்து பகிர்ந்து வழங்கினது ஒரு பெரிய சந்தோஷம். ஸோ மேலும் இந்த அதிசார குரு பெயர்ச்சி பார்த்துட்டு இருக்கக்கூடியவங்க எல்லாருடைய வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தையும் பெரிய திருப்பத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் கொடுக்கணும்னு சொல்லி நான் மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
உங்களுடைய எல்லா முயற்சிகளும் சத்தியமாக வெற்றி அடையும். நீங்கள் எல்லாரும் நல்லா இருப்பீங்க. அண்ட் மற்றொரு அழகான தருணத்தில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Yaamirukka Bayamen Arun Kumar. நன்றி, வணக்கம்.